ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம Bigg Boss Season 9 Tamil பற்றின ஒரு முழுசான ஒரு தொகுப்பு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி கண்டஸ்டன்ட்ஸ் லிஸ்ட் பற்றின அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் நம்மளுடைய சேனலில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னங்க பிபி 9உடைய டீட்டெயில்ஸே வந்து கொடுக்க மாட்டீங்க, ஸோ நிறைய பேர் வந்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ஏகப்பட்டது போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ you are right தான், கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டோடைய செலெக்ஷன் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோ எப்போ வரப்போகுது, ஐலோகோ எப்போ வரப்போகுது, அப்புறம் என்னென்னலாம் புதுமை வந்து கொண்டு வர போகிறாங்க இந்த சீசனில் அப்படின்றதை பற்றி முழு டீட்டெயிலாக, அப்புறம் ரூமர்டு கண்டஸ்டன்ட் இது வந்து இவங்கலேருந்து ஆள் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ அதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மறந்துடாமல் பண்ணிடுங்க. போகலாம். So Bigg Boss season 9 Tamil வந்து பார்த்தீங்கன்னா போன சீசனோட அப்படியே கண்டினியூட்டாக உள்ளே வரும் பொழுது ஒரு ஹைப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக நோ. ஏன்னா சீசன் 8ல் வந்து அந்தளவுக்கு டாக்ஸிக் இல்லை, எங்கள் வீட்டு எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டில் சீசனை முடிச்சு விட்டாங்க. அதாவது நம்ம வந்து தீபக்குக்கும் முத்துக்குமரனுக்கும் ஒரு ஃபைட் வரப்போகுது, இல்லை சௌந்தர்யாவுக்கும் முத்துக்குமரனுக்கும் பயங்கரமாக ஒரு ஹைப்பு வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புஜுக்கு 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 அப்படின்ற மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாங்க போன சீசன் பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த சீசனில் கிருஷ்ணன்குட்டி அவர்கள் ரொம்ப அருமையான ஒரு கமெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த வட்டம் வந்து சோஷியல் மீடியா பிரபலங்களை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது போன சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜய் டிவி ப்ராடக்ட் தான். ஒரு 2-3 பேர் தான் என்னமோ வெளியிருந்து வந்தாங்க, லைக் ஜெஃப்ரி அந்த மாதிரி ஆட்கள் தான் வெளியிருந்து வந்தாங்க. ஆனால் முழுக்க முழுக்க வந்து விஜய் டிவிலேருந்து தர்சிகாவாக இருக்கட்டும், பவித்ரா ஜனனி, அன்சிதா, அர்ணவ், முத்துக்குமரன் கூட வந்து விஜய் டிவி ப்ராடக்ட் தான் நினைக்கிறேன். சரியா? அந்த மாதிரி எல்லாருமே விஜய் டிவிலேருந்து வந்தாங்க. அதை தான் தூக்கி போட்டு இந்த வட்டம் வந்து விஜய் டிவியா இல்லை சோசியல் மீடியாவில் செலிப்ரிட்டியா பார்ப்போம்டா வாங்கடா. செலிப்ரிட்டின்னு சொல்கிறதோட சோசியல் மீடியாவில் சும்மா பட்டையை கிளப்பக்கூடிய ஆட்கள், இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் உள்ளே கொண்டு வந்துட்டு பாய்ஸு கேர்ள்ஸ்லாம் வேணாம்டா, ஸ்மால் பாஸ் பிக் பாஸ் வேணாம்டா, இந்த மாதிரியே டேக் பண்ணுவோம், social media wise Vijay TV அப்படின்ற மாதிரி கொண்டு போவோம், யாரும் அடித்து காட்டுவோம் அப்படின்ற மாதிரி பந்தயத்துக்கு நான் வரலாமான்ற மாதிரி முந்தி கொண்டு கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரவாரம் வந்து பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த சீசனுடைய ஹோஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ அவர் வந்து ஒரு படத்தில் நடிக்க போகிறார். டிசம்பரில் ஒரு கால் ஷீட் வந்து கொடுக்க வேண்டியிருக்கு. ஒரு 15 நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ விஜய் சேதுபதி அதை அட்ஜஸ்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாராம். அதனால் ஹோஸ்ட் வந்து உறுதியாயிடுச்சு, நம்ம விஜய் சேதுபதி தான். கமலஹாசன் அவர்கள் இல்லை. ஸோ அவர் வந்து பெர்மனெண்ட் அப்படிங்கிறது கிடையாது, டெம்பரரியும் கிடையாது, அவர் இனிமேல் கிடையவே கிடையாதா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொஸ்டினே வேண்டாம், பெர்மனெண்ட்டு டெம்பரவரி அப்படின்ற மாதிரி. இனிமேல் கமல்ஹாசன் அவர்களுடைய பிக் பாஸ்ன்றது அவ்வளோதான், 7 சீசன் தான் அவருடைய ஹோஸ்டிங் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விஜய் சேதுபதி எப்படிலாம் வந்து ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ரெண்டு விஷயம் தான் விஜய் சேதுபதி கண்டஸ்டன்ஸ் கிட்ட மரியாதை, கண்டஸ்டன்ஸை கேம் ப்ளே பண்ண விடுங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் விஜய் சேதுபதி கிட்ட சொல்கிறோம். அதை அவர் கீனாக ஃபாலோ பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து பிரச்சனை கிடையாது. அடுத்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு மெதுவாக அதை பற்றி தான் முதல் பேசணும். என்னென்னா அதுக்கு முன்னாடி நிறையா பேர் வந்து எப்போ ஐ லோகோ வரும், எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ முத ப்ரொமோ வரப்போகுது அப்படின்ற மாதிரி எல்லாமே சிம்பிளாக இனிமேல் ஷூட் ஆக ஆரம்பிக்கலை. அதுதான் வந்து உண்மை. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரெஸ்ட்டில் இருக்காப்புல. தலைவன் தலைவி இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஆவரேஜாக படம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணதுனால அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு படத்துக்கு புக் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஒரு பிக் பாஸ் தான் பிளானு. கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு எனக்கு தெரிஞ்சு அவர் கால் ஷீட் வந்து 24 25 கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ கொடுத்தாருன்னா ஒரு 2 நாள் தான் வேலை எடிட் பண்ணுறதுக்கு டக் டக் டக்குன்னு. பட் இந்த வட்டம் வந்து புது ஹோஸ்ட் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. இந்த ப்ரொமோடைய இதில் போன வட்டம் வந்து வாக்கிங் போகிறவன்லேருந்து இட்லி சுடுறவன்லேருந்து பீச்சில் வந்து சுண்டல் விற்கிறவன் வந்து எல்லாரும் பேசுவாங்க விஜய் சேதுபதிட்ட, நீங்கள் தான் ஹோஸ்டா, நீங்கள் தான் ஹோஸ்டான்ட்டு. பட் இந்த வட்டம் அந்த மாதிரி ஒரு பில்டப்பே இருக்காது. சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கலாமா அந்த மாதிரி ஏதோ ஒன்று சின்னதாக வந்து சொல்லிட்டு லோகோ இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவார் முத. அடுத்து இன்னொரு ஒரு வாரங்க அப்புறம் செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ப்ரொமோ வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அவ்வளோதான், இதுக்கு மேல் வந்து ஆகாது. ஸோ கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஆரம்பிச்சிட்டாங்க, சரியா? அதில் இந்த வட்டம் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுனா ரெண்டு புது விஷயம் பண்ண போகிறாங்க. லைவ்லேயே வந்து ஒரு விசில் ஆப்ஷன் மாதிரி வச்சுட்டு நம்ம கண்டஸ்டன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணலாம் 24 ஹவர்ஸ் அந்த மாதிரி ஒன்று கொண்டு வர போகிறாங்க, சரியா? அடுத்து சோஷியல் மீடியாலேருந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த ரெண்டு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். சோஷியல் மீடியாங்கிறது சும்மா கிடையாதுல்ல. இப்போது அதுதான் இப்போ பயங்கர ட்ரெண்டு. விஜய் டிவிக்கு ஆளை புல் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு வழியே இல்லை. இன்னொன்று, இந்த சீசன் 9 அப்படின்றதுனால இல்லை, இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸு, எல்ஜிபிடிக்கு இந்த மாதிரியான இதுலேருந்து ஒரு 2 பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம எப்படி பிரிக்க போகிறோம் அப்படின்னா, மொதல் வந்து Vijay TV artist, social media பிரபலங்கள், ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி எல்ஜிபிடிக்யூ அந்த டைப்பு, ஸோ அவங்க வந்து உள்ளே வருவதற்கான ஒரு பேட்டர்ன். அப்புறம் வந்து டான்ஸ் மாஸ்டர், சிம்பு கோட்டா, சந்தானம் கோட்டா அப்படின்ற மாதிரி நீங்கள் வெரைட்டியாக பிரித்து போட்டாலே சும்மா வேறு மாதிரி வரும். இப்போ மலேசியாலேருந்து ஒருத்தவங்க, சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தவங்க. இப்போ விஜய் சேதுபதி வந்து போன சீசனில் எதுவுமே பண்ணாதனால போன சீசன் அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸ்னஸ் ப்ராட் ஆக்குவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீலங்கா, மலேசியா இந்த மாதிரி ஏகப்பட்ட இதுலேருந்து ஒரு 2-3 பேர் பொறுக்கி போட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 பேர் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு கண்டிப்பாக வருவாங்க, வர ஆப்ஷனே கிடையாது. 8 பேர் சோஷியல் மீடியா செலிபிரிட்டி வச்சா கூட மிச்சம் 4 பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து ஒரு ஆள், எல்ஜிபிடிலேருந்து 2 பேர், இப்படி போட்டிங்கன்னா பேலன்ஸ்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளான் தான் வந்து இந்த சீசனில் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் அப்டேட். ஓகே, சரி, யாருப்பா கண்டஸ்டன்ஸு, என்னப்பா அப்டேட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பிரபலம் அப்படிங்கிற மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் மொதல் பிளானில் அதுதான். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் அடிபடுது. ஸோ அதில் திவாகர் அவர்கள், அவரை ஏன்னா கூப்பிட்டாதீங்கடா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாலும் இப்போ இவ கூட கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ தான் எடுத்துகிட்டு இருக்காங்க அவரை பற்றி. ஸோ அவரை பற்றி போட்டால் வியூஸ் போகுது. ஸோ அதுதான் வந்து ரீச். நீ எப்படி இருக்கணும் என்ன பண்ணணும்லாம் கிடையாது, அவுத்து போட்டு கூட ஆடலாம். விஜய் டிவிக்கு தேவை நீ எப்படி வியூஸ் எடுக்கிற, அதெல்லாம் எங்களுக்கு கவலையே கிடையாது, நீ ட்ரெண்டாக இருக்கணும். திவாகர புறா செல்லக்குட்டி அப்படின்ற மாதிரி உள்ளே வந்தாப்புலனா வேற மாதிரி கண்டென்ட் இருக்கும், ஆனால் வெறுப்பாயிரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் தான் அடுத்த அஜித்துக்கு, நான் தான் ரஜினி, நான் ரஜினிக்கே ஆக்டிங் சொல்லிக் கொடுக்குறேன், கமலஹாசனுக்கே நான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நான் நடிப்பு சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டிகிட்டு இருப்பான். இந்த ஒரு விஷயம் தான் கொஞ்சம் காண்டாக இருக்கும். மற்றபடி கண்டென்ட் நிறையா அவனை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றலாம் அப்படிங்கிறது தான். ஸோ மேபி பார்க்கலாம். அடுத்து கூமாப்பட்டியில் இருந்து தங்கப்பாண்டி, பிளாக்கி ஸ்டார் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர். சரியா? தங்கப்பாண்டி உங்களுக்கு தெரியும் ஏங்க அப்படின்ட்டு. ஸோ அவர் வந்து இப்போ ஜீ தமிழில் பண்ணுறாங்க இப்போ ஒரு ஷோ. அடுத்து பிளாக்கி ஸ்டார் அப்படி தான் சிங்கிள் பசங்கன்னு ஷோ. அது எனக்கு தெரிஞ்சு ஒரு எத்தனை மாதம் வரப்போகுதுன்னு தெரில. ஸோ அது முடிஞ்சால் எலிமினேட் ஆயிராங்க அப்படின்னா கூட அவங்க வந்து பிக் பாஸ்க்கு ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. டிவியில் ஒன்ஸ் போனாலே எப்படியா சுற்றி விட்ருவாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இவங்களுடைய ட்ரெண்டை இப்போ பயன்படுத்தி உள்ளே இறக்குனா தான் உண்டு அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு வருவாங்க. அப்புறம் ஃபிட்னஸில் ஒருத்தவங்க கார்த்திக் குமார் அப்படின்னா வந்து ராஜா பேரவன் அப்படின்ற மாதிரியான சில பேர் ஆட்களுடைய பேர் அடிபடுது. அடுத்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிக் படத்தை எடுத்த டேரக்டர் டான்சர் சதீஷ் அவர்கள் ஒரு கம்பேக் வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னார்ல, அவர் உள்ளே வருவதற்கு. அப்புறம் ஆக்டர் பரத், ஒரு பெரிய நடிகர் உள்ளே வரப்போறாரு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ பரத்தாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, கப்புள் பிளாகர்ஸில் தீபா சதீஷ், கிரிஷ் ஐஷ், நந்தா பூஜா. ஸோ நந்தா பூஜா கப்புள் கிடையாது, பட் இருந்தாலும் இந்த விளாக் மாதிரி அவங்க பண்ணுறதுனால, அவங்க அந்த கண்டென்ட் பண்ணுறதுனால மேபி அந்த கப்புள் விளாகர்கிட்ட இருந்து ஒரு கப்புள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அப்புறம் இந்த தனியாக இது பண்ணுவாங்கல்ல ஆட்டோக்காரன் அந்த யூடியூப் சேனல், ப்ளஸ் இந்த தாய் மன்ன சந்தோஷ் அவர்கள். ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் கிரியேட்டர்ஸ் இருப்பாங்கல்ல காமெடி கண்டென்ட் பண்ணுறது, அவங்க அதுலேருந்து ஒரு ஆள், அவங்களும் சோஷியல் மீடியாவிலேருந்து தான் வருவாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த டிடிஎஃப் வாசனு, சாலின் ஜோயா, அப்புறம் வந்து நம்ம இர்ஃபான், இந்த மாதிரி குரூப்லேருந்து ஒரு ஆள். ஸோ விஜய் டிவிலேருந்து அக்ஷிதா அசோக்கு, நக்ஷத்ரா உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிமேகலை இந்த வட்டம் வந்து உள்ளே எடுப்பாங்களான்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க வாய்ப்பு கிடையாது ராஜா. ஏன்னா திருப்பி விஜய் டிவி வந்தாங்கன்னா அவங்க வச்சு செய்வாங்கிறது அவங்களுக்கு தெரியும். வாண்டடாக அவங்களே வண்டியில் ஏற மாட்டாங்க. ஸோ மணிமேகலை வந்து ரூல்ட் அவுட்டு. மாகாப்பா நீ என்ன தான் கூப்பிட்டாலும் போக்காப்பான்றவார். ஸோ மாகாப்பாவுடைய பேரும் இருக்குது, பட் அவர் வரமாட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து குறைஷி உள்ளே போகிறதுக்கு ஆர்வம் தெரிவித்திருக்காருன்ற மாதிரி. அப்புறம் இரண்டு அவுடேட்டட் ஆக்ட்ரஸ், அதாவது கிரண் அவர்கள், பூனம் பாஜ்வா, இந்த ரெண்டுலேருந்து ஒருத்தவங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி குக்வித் கோமாளி கோட்டா, ஸோ ஷாபனா, அப்புறம் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், அந்த ஒரு ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் இதுதான் இப்போதைக்கு ரூமர்டாக வெளியே வந்துட்டு இருக்கிற கண்டஸ்டன்ஸோடைய லிஸ்ட்டு. ஸோ இது எதுவுமே வந்து இன்னும் ஃபைனல் ஆகலை, ஒருத்தன் கூட ஃபைனல் ஆகலை. பட் இதெல்லாம் வந்து லிஸ்ட் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. Okay, these are the rumoured contestant, but it's உள்ளேருந்து ஒரு அஞ்சு பேர்கிட்ட, அஞ்சு ஆறு பேர்கிட்ட உள்ளே வந்து வரலாம் அப்படின்றது தான் என்னுடைய point of view. Okay, so நான் ப்ரொமோ டேட்டு எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே ஆகஸ்ட் எண்ட்லேருந்து வரிசையாக அப்டேட்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இனிமேல் நம்ம சேனலில் டெய்லி பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், அதை பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. Thank you guys.